இங்கே கேளு செந்தில்.
எழுபது ரூபா இருக்காம்ல, வாங்கிட்டு போ.
செந்தில் ஒரு நாற்பத்தஞ்சு வருஷமா லாட்டரி டிக்கெட் வாங்கி
டிஎஸ்எல் டிஎஸ்எல் மேலே.
என்ன ஏங்க எடுக்கிறீங்க நீங்க?
சொல்கிறேன், இங்கே கேளு செந்தில்.
ஏங்க இங்கே பாருங்க, லாட்டரி சீட்டு வாங்கி கோடீஸ்வரர்னு போடுங்க, முதல் தலைப்பை போடுங்க, லாட்டரியில் கோடீஸ்வரர்.
லாட்டரி சீட் வாங்கி ஒரு ஐம்பது லட்சம் ரூபாய்க்கு விட்டுருப்பேன் அப்படின்னு சொன்னேன். இதில் ஏதாவது தப்பா? நீ எல்லாம் பொய்யா பேசுற பொய்யா பேசுறீங்களா?
ஏங்க ஐம்பது லட்சம் ரூபாய்க்கு வருமானம் என்னங்க இருக்குது இவருக்கு? எத்தனை கோடி ரூபாய்க்கு பிஸ்னஸ் பண்ண நீ? அந்த கணக்கு வேணுமில்ல. சொன்னால் நம்பணும். ஐயா நான் எக்ஸ்போர்ட் பண்ணுறவங்க கூட இவ்வளோ செலவு செலவு பண்ண மாட்டேன்.
டெய்லியும் தான்ப்பா, கொஞ்சம் கொஞ்சமாக தான் வாங்க முடியும். கொஞ்சம் கொஞ்சமாக தான் வாங்க முடியும்.
அது எப்படி கொஞ்சம் கொஞ்சமாக வாங்க முடியும்?
சேர்ந்தா போய் வாங்க முடியும் அப்படிலாம் முடியாது.
வியாபாரம் கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கணும்னாலும் வருமானம் எவ்வளோ உனக்கு?
வருமானம் எவ்வளோ வேணாலும் வரும் போகும், அது வேறு விஷயம்.
அதை சொல்லித்தானே அப்புறம் செலவுக்கு வரணும். நீங்கள் பூரா பொய்யா பேசப்படாது.
அதை விட்டு சும்மா பொய்யா பேசுறது.
யூடியூப்பில் போடுறாங்கன்னா பூரா பொய்யா பேசப்படாது.
பொய்யே எப்போதுமே நம்மள்ட்ட கிடையாது.
அப்புறம் வருமான வரித்துறைங்க வந்து அந்த காலையங்காண்டி வந்துடுவாங்க.
அது வந்தா என்ன
ஏங்க ஐம்பது லட்ச ரூபாய்க்கு லாட்டரி சீட்டு வாங்கினா இவர் எவ்வளோ சம்பாதிச்சிருக்காரு அப்படின்னு வ வருமானத்துறை வந்துடுவேன்.
நான் நாற்பது வருஷத்துக்கு பக்கத்தில் வாங்கிட்டு இருக்கேன். ஒரு நாள் ஒரு நாளாக ரெண்டு நாள் நாற்பது வருஷமாக வாங்கிட்டு இருக்கேன்.
கணக்கு சொல்லணுங்க. நீங்கள் ஐம்பது வருஷத்துக்கு எவ்வளோ வாங்கியிருக்கீங்க, எவ்வளோ சம்பாதிச்சிங்க, கணக்கு சொல்லணும்ல. இப்போ நான் எப்படி இருந்தாலும் ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருப்பேன். எனக்கு முப்பதாயிரம் ரூபா வர விழுந்துச்சு.
ஆவாத பேச பேசிக்கிட்டு
அதை சொல்ல மாட்டேங்கிறான் அவன்.
நீங்க பிக் பண்ணுங்க.
வாங்கினதவே சொல்லியிருந்தா எவ்வளோ விழுந்துச்சு அதில் சம்பாரிச்சேன், அதை சொல்லணும்ல.
அதிலலாம் ஒன்றும் விடல. என்ன ஒரு ரெண்டு தடவை ஐயாயிரம் பத்தாயிரம்
அது பூரா பொய்யா செந்தில் மாதிரி பொய்யா பேசியிருந்தா
அவ்வளோ தூரம் ஆயிடுச்சா?
செந்தில்ங்கிறது இவர் தான் அப்படின்னு போட்டு விடுங்க.
அவர் சுற்றி வளைச்சி அவர் ரெண்டு பேரும் பொய் தானே பேசுகிறாங்க. காசு கேட்டால் நான் இருபத்தெட்டு முடிஞ்சேன், இருபத்தெட்டு முடிஞ்சு நான் ஆள் இருக்கேன்னா நம்ம தெரியலையே. யார் இந்த காசை வாங்கி என்ன பண்ணுறது? இருபத்தெட்டு முடிஞ்சு எவ்வளோ வாங்கிட்டு வந்தேன் ஐயா? ஒரு சீட்டு ஐநூறுரூவா.
கேரளாவிலேருந்து வாங்கிட்டு வா.
ஆ ஆன்லைனில் போட்டால் அனுப்பிச்சி விட்றாங்க.
ஏன் தமிழ்நாட்டில் கொஞ்சம் பதினஞ்சு வருஷமாக தான் நிப்பாட்டிருக்காங்க.
இங்கே யார் லாட்டரி சீட்டு இங்கே தமிழ்நாடு அரசு விற்கிறாங்க?
பதினஞ்சு பதினேழு வருஷமா. அதுக்கு முதல்ல ஓடிடுச்சு.
ஐயா பத்து ரூபாய்க்கு லாட்டரி சீட்டு விற்றப்ப வாங்கினேன். இப்போ கேரளாவிலேருந்து வாங்கிட்டு இருக்கேன்.
அதுக்கப்புறம் ஓடி நாலு.
அவ்வளோதான் நான் கேட்டால் சொல்லிக்கிறேன்.
சொந்த விஷயம் வாங்கிட்டு இருக்கீங்க.
ஆ.
சொந்த விஷயம்.